ரத்த சொந்த உறவுகளுக்கு மாலை வணக்கம். இந்த மாபெரும் நிகழ்வை இலக்கு 2026, இது யாருமே திங்க் பண்ணல. ஏன்னா இன்னைக்கு நிலைமையில எல்லாருக்கும் என்ன டவுட்னா, எலெக்ஷன் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் நமது சமுதாய மக்களே தொடர்ந்து நிற்கிறாங்க. ஒருத்தர் ஏடிஎம்கே, ஒருத்தர் டிஎம்கே, அவரு தேவேந்திர வேளாளர், இவரு நான் யாருக்கு ஓட்டு போடுறது? ஸோ இந்த கன்ஃபியூஷன் இருக்கா இல்லையா? உங்க எல்லாத்துக்குமே இருக்குதா? ஸோ இந்த கன்ஃபியூஷன் வந்து நிவர்த்தி பண்றதுக்கு நமது சமூகத்தில் உண்மையாக சமுதாய பற்றோடு யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நமது சமுதாய ஓட்டு என்ற நல்ல எண்ணத்தில் இந்த மாபெரும் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கோம். ஒருங்கிணைப்பு குழு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் தமிழ்மாறன் மற்றும் தம்பி பழனிசாமி. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வர்றீங்க, பேசுறோம், போறோம். ஆனா கடந்த ஒரு மாத காலமாக இரவு பகல் பார்க்காம ஒவ்வொரு மாவட்டந்தோறும் பட்டி தொட்டி எல்லாம் ஒவ்வொரு உறவுகளையும் தம்பிகளையும் போன் சந்திச்சு எப்படியாவது இந்த நிகழ்வு வெற்றி பெற வேண்டும், வெற்றியடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இரவு பகலாக பாடுபட்ட மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் தமிழ்மாறனுக்கும் தம்பி பழனிசாமிக்கும் ஒரு மிகுந்த கரகோஷம் இல்லாம பலத்த கரகோஷம் பத்தாது, சத்தியமா பத்தாது. இன்னைக்கு நம்ம வீட்டு ஒரு சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ண முடியல. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒருங்கிணைச்சு ஒவ்வொரு ஊர்ல போயிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பேசி இங்க வர வச்சு இன்னைக்கு ஒரு மாபெரும் அது சென்னை மாநகர்ல இந்த இடத்துல ஒரு பஸ் வந்தாலும் நடந்தாலும் ஒரு அரை மணி நேரம். இவ்வளவு இடத்துலயும் எல்லாத்தையும் ஒண்ணு அசம்பிள் பண்ணோம்னா இங்க வந்திருக்கும் அனைவரும் மனசார பாராட்டுவோம். ஏன் தெரியுமா? இங்க வந்திருக்கும் அனைவரும் சமூகமோ சங்கமோ அமைப்புகளை கடந்து கட்சிகளை கடந்து தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒற்றை இலக்கோடு வந்திருக்கீங்க. உண்மையா பொய்யா? ஏன்னா கூப்பிடுறது யாருக்கும் தெரியாது. ஆனா தமிழ் மூஞ்சி பார்த்து பல பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, தம்பி பழனிசாமி மூஞ்சி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க தான் பாத்தீங்கன்னா இந்த விழாவின் கதாநாயகர்கள், ஆனால் மறைமுகமாக இருக்காங்க. அதுக்கு வந்து துணையா வந்து நம்ம அண்ணன் பழனி ரமேஷ் அண்ணன் கூட இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ இவ்வளவு ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளவு மிகப்பெரிய ஒரு விழாவை நடத்தின அவர்கள் எல்லோருக்கும் நான் வகிக்கும் தேவேந்திர குல வேளாளர் பொதுநலச் சங்கம் சென்னை சார்பில் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சென்னை மாநகரில் இன்னைக்கு உலகத்துக்கு பேசும் தேவேந்திர நகர் அந்த இடத்தை உண்டு பண்ணுவதற்கு இன்னைக்கு பலர் சென்னை மாநகரிலே ஜாதியை மறைத்து ஒளித்து மறைத்து வாழ்கின்ற இந்த காலத்தில் தன் ஜாதியையும் தன் இனத்தையும் பெருமைப்படுத்தி இந்த இடம் 94 வாங்கின இடம், இந்த இடத்தை வாங்குவதற்கும் முற்போக்கு சிந்தனை தேவேந்திர நகர் என்ற பெயருக்கு காரணமாக இருந்த மறைந்த மாவீரர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு புஷ்பராஜ் அவர்களுக்கு தயவு செய்து எழுந்திருச்சு கேட்டுக்கலாம். ஏன்னா நீங்க நிக்கிறத காரணம் நீங்க இல்ல, நீங்க இல்ல, இந்த இடத்துல நிக்கிறதுக்கும் இந்த பேர் உண்டானதுக்கும் முழு காரணம் திரு மறைந்த மாவீரன் புஷ்பராஜ். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஒவ்வொரு கல்லும் இன்னைக்கு உட்கார்ந்து பெருமைப்படுறோம், தேவேந்திர நகர் அப்படின்னு பெருமைப்படுறோம். இந்த ஒவ்வொரு கல்லுக்குள்ள உள்ள செங்கலும் சிமெண்டும் தண்ணீரும் அல்ல, ஒவ்வொரு உலகெங்கும் வாழ்கின்ற மூலை முடுக்கில் வாழ்கின்ற ஒவ்வொரு தேவேந்திர ரத்தமும் சதையும் தான் அந்த பில்டிங். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் ஒண்ணா உட்கார்ந்தோம்னா இது ஒட்டுமொத்த தேவேந்திர சமுதாய இடம். இந்த பில்டிங் கட்டிய திரு செல்லத்துரை அவர்களுக்கும் திரு குமார் அவர்களுக்கும், இந்த பில்டிங் உண்ட உண்ண காரணமாக இருந்த உலகெங்கும் வாழ்கின்ற தேவேந்திரனுடைய ஒட்டுமொத்த நன்கொடை மட்டுமே இந்த பில்டிங் நிற்க காரணம். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மேலும் நமது இந்த மாபெரும் விழா அழைப்பை ஏற்று வருகை புரிந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் திரு கும்மிடி ராஜ்குமார் அவர்களுக்கும் பல சங்கத்தின் அமைப்பு தலைவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நேற்று காலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங்ல இங்க நடந்ததுக்கு ஈவன் நீங்க குடிச்ச டீ இருக்குல்ல, அந்த டீ முதற்கொண்டு அவங்க ஆர்டர் பண்றது கிடைக்கல. எப்படியா நம்ம மக்கள் டீ தர வேணுமேன்ட்டு பழனிசாமியும் திரு அண்ணன் தமிழ்மாறன் அவர்களும் பட்ட பாடு அவர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு விழாவை நடத்துறோம், நம்ம மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கஷ்டப்பட்டு டீ அரேஞ்ச் பண்ணி வந்த உறவுகளை வந்து ஒரு மனசார சாப்பிடணும்னு சொல்லிட்டு சாப்பாடு கொண்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இன்னைக்கு எல்லாருமே மனசார தெரிஞ்சாங்கன்னா அதுக்கு முழு காரணம் அவருடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. வேற எதுவுமே இல்லை. இன்னைக்கு இப்ப நீங்க வந்துட்டு பாதி பேர் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தான், சென்னையில பாதி பேர் வரவே இல்லை. ஏன்னா பிராடு பசங்க, மறைஞ்சு வர அசிங்க பொட்ட பசங்க அவங்க வாழ்றாங்க. இந்த இடத்துல தில்லா தைரியமா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மூலை முடிக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய ஹாலிவுட் சொல்லி சொல்றோம். சென்னையிலிருந்து ஒரு சில சங்கம், ஒரு சில நம்ம சமூகத்தை வந்து நான் இன்னாரா அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் மட்டுமே வந்திருக்காங்க. அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து இலக்கு 2026, நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? நமது வாக்குகள் வந்து பல கட்சிகளுக்கு நம்ம வாக்கு இலவச வாக்காக போயிட்டு இருக்குது. அந்த வாக்குகளை பயனுள்ள வாக்குகளா மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணோம்? அதுக்கு அவங்க வந்து ஒரு சில சென்டர் போட்டிருக்காங்க. நீங்க தொடர்ந்து அவங்களுடைய குழுல பயணிச்சோம்னா அவங்க யாருக்கு என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு PDF ready பண்ணிருக்காங்க. ஸோ நமக்கு சொல்லிட்டு நம்ம 1000 பேசிட்டு இருக்கலாம். எல்லாருக்கும் என்ன டவுட்டு? ஒரு சிலர் வந்துட்டு போனாங்க, என்ன சார் மீட்டிங்கு ஒன்றும் புரியல, எலெக்ஷன்றாங்க, நம்ம என்ன சட்டசபை பிடிக்க போறோமா? கிடையாது. யாரை ஓட்டு போட போறோம்? நம்ம என்னத்தை ஓட்டு போட போறோம்? ஒருத்தர் டிஎம்கே ஒரு ஏடிஎம்கே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கடந்து நம் இனத்திலேயே டிஎம்கே நில்லு, ஏடிஎம்கே நில்லு, டிவிகே நில்லு, சுயேட்சை நில்லு, ஆனால் உண்மையாக சமுதாயமாக யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நமது வாக்கு என்ற நல்ல எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாபெரும் நிகழ்வுக்கு அருகே புரிந்த அனைத்து உறவுகளையும் இந்த மாபெரும் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து நெஞ்சார்ந்த உறவுகளையும் மனமார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.